சார்.
ஆ சொல்லு தம்பி.
சார், அந்த பேமெண்ட் அதை கொஞ்சம் முடிச்சு விட்டீங்களா பரவாயில்ல சார்.
எப்படி எப்படி தம்பி?
சார், வண்டி டியூ சார், அந்த ரெண்டு டியூ இருக்குங்களே, ஃபைனல் டியூ.
ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், என்னோடய டியூ வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துட்டீங்கன்னு ஒன்று சொன்னேன்.
சொல்லுங்கள் சார்.
அப்புறம் திரும்ப வந்து அடுத்து வந்து அடுத்த மாதம் நீங்கள் வந்து கடைசி டியூன்னு சொன்னீங்க. இப்போ திரும்ப ரெண்டு டியூன்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒன்று, நான் பெனால்ட்டி எல்லாம் பவுன்ஸு அமௌண்ட்டு பூரா வந்து நான் வந்து சேர்த்து தான் கட்டினேன். ஐநூறுரூவா சேர்த்து தான், நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தான் கட்டினேன்.
ஆமாம், தொள்ளாயிரத்தி இருபது ரூபா தான் கட்டியிருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் அந்த பவுன்ஸ் அமௌண்ட்டும் வருது.
ஆமாம், பவுன்ஸ் அமௌண்ட் எவ்வளோ வருதுங்க?
பவுன்ஸ் அமௌண்ட்டு மூவாயிரரூவா வருது.
அந்த மூ மூவாயிரரூவா கட்டாமல் இருந்திருக்கீங்க
இல்லைப்பா, நான் கட்டினதுப்பா, நான் ரெக்கார்டு வச்சுருக்கேனப்பா.
சார்.
நான் அனுப்புன காசு நான் ரெக்கார்டு வச்சுருக்கேன். உனக்கு அனுப்புனா இல்லையா? எல்லாருமே அந்த பிடிஎஃப் பண்ணி அனுப்புனா இல்லையா?
நீங்கள் அனுப்புன எல்லாத்துக்கும் பில்லு நான் போட்டுருக்கேன். நான் ஸ்டேட்மெண்ட் எடுத்து தரேன்.
இல்லை, நான் என்ன சொன்னேன், பேங்க் டீட்டெயில்ஸ் கேட்டீங்க, நான் எடுத்து வந்து உங்களுக்கு அனுப்புனேன்.
ஆமாம்
இப் நான் என்ன கேட்டேன்னா, இப்போ நான் சரிங்க நீங்கள் சொல்கிறீங்க ரைட் ஓகே, உங்கள்கிட்ட நான் என்ன கட்டியிருக்கேன்னு உங்கள்கிட்ட என்ன டீட்டெயில்ஸ் இருக்குது எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன்.
ஆமாம். ம்
அதுவும் நீங்கள் அனுப்பலை. என்ன திரும்ப வந்து எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. அதான் வந்து மேலே கூப்பிட்டு வந்து இன்றைக்கும் கரெக்டாக வந்து சாயங்காலம் மெசேஜ் வந்துச்சு.
சரிங்க.
இப்போ பேசின பேசினதுக்கப்புறம் நீங்கள் கூப்பிட்றீங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னுடைய டியூ அமௌண்ட்டை நான் ஃபுல்லாக கட்டிட்டேன்.
ஆ,
அதுக்கான ஆமாம் ஃபுல்லாக கட்டிட்டேன்.
இஎம்ஐ ஃபுல்லாக கட்டிட்டீங்களா?
அதுக்கான இது அது நீங்களே எடுத்துட்டீங்க. நான் கட்டுறதுக்கு கட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு கடைசி மாதத்துக்கு மொதல் மாதமே நீங்கள் வந்து மூணு டியூ வரிசையாக எடுக்கிறீங்க.
ஆமாம் சார், மூணு டியூ பெண்டிங் இருந்துச்சு சார். அந்த டியூ எடுத்துட்டாங்க சார்.
இல்லை, மூணு டியூ எப்படி எடுப்பீங்க நீங்கள்? எந்த கான்ஸ்டியூஷனில் உங்கள்கிட்ட இருக்கா? உங்கள்ட்ட கான்ஸ்டியூஷனில் வந்து வந்து வரிசையாக வந்து அஞ்சாந்தேதி ஒன்று, ஏழாந்தேதி ஒன்று, எட்டாந்தேதி ஒன்று எடுக்கணும்னு சொல்லி கான்ஸ்டியூஷன்
சார் இருக்கு அந்த மூணுமே ரீப்ராசஸ் டேட்டுங்க சார். அஞ்சாந்தேதி இஎம்ஐ டேட்டு, ஏழாந்தேதி ரீப்ராசஸ் டேட்டுங்க சார். மறுபடியும் எட்டாந்தேதி
ரீப்ராசஸில் ஒன்று தானே எடுப்பீங்க?
சார். ஒவ்வொரு தேதியில் ஒவ்வொரு அமௌண்ட் எடுத்துருப்பாங்க. மொத்தமாக மூணு இஎம்ஐ ஒரே தேதியில் எடுத்துருக்க மாட்டாங்க.
இல்லைங்க, ரீப்ளாஸ் ரீ ரீப்ராசஸில் வந்து ஒன்று தான் எடுக்க முடியும்.
ஆமாம் சார்.
மூணு எப்படி எடுத்தீங்க?
சார், ஒரே டேட்டில் எடுத்துருக்க மாட்டாங்கங்க.
நான் தானே உங்களுக்கு அனுப்புனேன்.
ஒரு ஒரு இஎம்ஐ தான் சார் எடுப்பாங்க. நீங்கள் என்னை கோச்சுக்காம எனக்கு இப்போ அனுப்பி விடுங்க. நான் நாளைக்கு எங்கள் மேனேஜர்கிட்ட நேரில் பேசிட்டு, நீங்களும் வாங்க நாங்களும் வாங்க, நேரில் பேசுவோம்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, நான் உங்கள்கிட்ட அன்னைக்கே சொல்லிட்டேன், நீங்கள் கோர்ட்லேருந்து நோட்டீஸ் அனுப்புங்க, நான் கோர்ட்டில் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அதுக்கு சார்ட் அவுட் பண்ணிடுவோம்.
ஏன்னா வந்து இப்போ எனக்கு இது மட்டும் இல்லை தம்பி, எனக்கு வந்து பெண்டிங் அமௌண்ட்டு கிடையாது, நான் கட்டிட்டேன், அது ஒன்று, அது நான் வந்து ப்ராசஸ் பண்ணிக்குவேன்.
ம்
ஆனால் இன்னும் ஒன்று என்னென்னா, அந்த நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழுக்கு நான் எப்பயுமே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் கட்டியிருக்கேன்.
ஆமாம், கட்டியிருக்கீங்க. அது எனக்கே தெரியும்
ஆமாம், அதை வந்து அதில் ஒரு மூவாயிரம் பெண்டிங் வருது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெண்டிங் அமௌண்ட்டுக்கு போட்டு ஒரு பெனால்ட்டி அமௌண்ட்டு போடுறாங்க.
சார். இப்போ நீங்கள் லோன் டேட்டு முடிஞ்சிருச்சுங்க.
அது ஒரு காசு வருது.
லோன் டேட்டு முடிய முடிய பெனால்ட்டி இன்க்ரீஸ் ஆகுங்க
அது இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க, ஒன்றும் இல்லை, இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க, கோர்ட்லேருந்து நோட்டீஸ் அனுப்புங்கன்னு சொல்கிறேன் நான். அதான், ஏன்னா இங்கே நீங்கள் நீ தம்பி ஒரே விஷயம் சொல்கிறேன், நீ நான் நல்லா பழகிட்டு இருக்கோம்.
சார்.
ஒரே விஷயம் என்னன்னா
இது நம்ம வாக்குவாதத்துக்கு இடம் இல்லை சார். இது எப்படி கம்பல்சரியாக முடிச்சுட்டு போயிடுறதா நம்ம பார்க்கணும்.
தம்பி தம்பி ஒரே விஷயம், இல்லை இல்லை நான் யோசிக்கவே இல்லை தம்பி. நான் இந்த ப்ராசஸ் வந்து நான் என்ன, என் பணத்தை இதே மாதிரி நீங்கள் ஆட்டை போட்டதை இதே மாதிரி வந்து எத்தனை பணத்தை நீங்கள் வந்து ஆட்டை போட்டிருப்பீங்க தான் நான் வந்து கொஸ்டினே பண்ண போகிறேன் கன்சியூமர் கோர்ட்டில்.
இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்புகிறீங்களா கோர்ட்டில் இருந்து, இல்லை நான் வந்து க கன்சியூமருக்கு போட்டான்னு கேட்குறேன்.
சார், நீங்கள் பணம் கட்டாததுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆல்ரெடி நோட்டீஸ் உங்களுக்கு வந்திருக்கும்.
என்கிட்ட ரெக்கார்டு இருக்குது. இல்லை வரல வரல இன்னும் வரல இன்னும் வரல.
எப்படி வராமல் இருக்கும்? வந்திருக்குங்க.
வந்திருந்தா நான் ஏன் வந்து பேசுகிறேன், கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், திரும்ப என் மெசேஜ் ஏன் அனுப்புறீங்கன்னு கேட்குறேன்.
நீங்கள் உங்கள் சார் ஒன்றும் இல்லை சார்.
மெசேஜ் அனுப்ப மாட்டாங்கல்ல.
சரி சார், ஒன்றும் இல்லை. நாளைக்கு உங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை நான் உங்கள்கிட்ட நேரில் வரணும்னாலும் சரி, நான் எங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றேன்.
ஆ தம்பி, அதைத்தான் தம்பி அன்னைக்கே கேட்டேன் நான்.
சரிங்களா? நான் எடுத்துகிட்டு வர்றேங்க.
நான் அன்னைக்கே அதான் சொன்னேன், சாமி சாமி நான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் நான் அனுப்பிட்டேன், உன்னோட ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் எடுத்துகிட்டு கொடு சாமின்னு கேட்டேன்.
சரிங்களா? நான்
ஆனால் நீ என்ன பண்ண, அவங்கள்ட்ட கேட்டிருக்க, ஆனால் அவங்க எடுத்து உன்கிட்ட தரல கையில், அது அவங்க ஃபால்ட்டு.
நான் என் ஸ்டேட்மெண்ட் நாளைக்கு மெயில் போட்டு. ஆமாங்க,
அப்போ பிரான்ச் மேனேஜர் தான் அந்த வேலை செய்யணும்.
நான் உங்கள்கிட்ட இப்போ
அப்போ ஒரு இது ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொன்னால் பிரான்ச் மேனேஜர் என்ன பண்ணணும், கலெக்ஷன் பண்ணிட்டு அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுக்கணுமா இல்லையா?
சார் நாளைக்கு வந்து சுற்றி எங்கிட்டு நான் சார்கிட்ட பெர்மிஷன் வாங்கி கூட ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வரேன். நாளைக்கு உங்களை வீட்டில் வந்தால் நேரில் வந்தால் பார்க்கலாங்களா?
நீட்லாம் வேண்டாம், நீ எங்கே இருக்கேன்னு கூப்பிடு, அங்கேயே நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க, நாளைக்கு ஒரு கால் பண்ணுறேங்க.
சரியா? எனக்கு கால் பண்ணு. உனக்கு எனக்காக தான் நான் சொல்கிறேன், நான் உனக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நீ வந்திருக்க, கஷ்டப்பட்டிருக்க, சுற்றி இருக்கிற, ஆனால் அதுக்காக தான் சொல்கிறேன்.
வாங்க சார், நாளைக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம் சார்.
அந்த என்ன
ஏன்னா நாளைக்கு வைபர் மேலே வர போட்டிருக்காங்க சார். பெனால்ட்டி எவ்வளோ இருந்தாலும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கம்மி பண்ணி தர்றாங்க. இப்போ மூவாயிரரூவா இருந்தால் ஒரு ஆயிரத்தி ரூபா கட்டினா போதும். அந்த மாதிரி மேலாகவும் போட்டிருக்காங்க சார்.
எனக்கு கம்மியாக பண்ண வேணாங்கிறேன். எனக்கு நான் கட்டிட்டேனே, கட்டினதுக்கப்புறம் ஏன் வந்து எனக்கு பெனால்ட்டி போடுறீங்கன்னு கேட்குறேன்.
இருக்கிறத சொல்கிறேன் சரிங்களா? நாளைக்கு எங்கள் ஆஃபீஸில் ஸ்கீம் போட்டிருக்காங்க, அதை சொல்கிறேன் உங்கள்கிட்ட.
அது நீ சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எடுத்துகிட்டு வா. நான் நான் எனக்கு ஏற்கனவே நான் எங்கே உனக்கு அனுப்பியிருக்கேனேப்பா.
உங்கள் ஸ்டேட்மெண்ட்டையும் நீங்கள் கொஞ்சம் நாளைக்கு எடுத்துகிட்டு வாங்க சார், பார்த்துருவோம். சார் என் செல்லெல்லாம் ரீசெட் ஆகிடுச்சுங்க சார், அதனால தான் சொல்கிறேன்.
சரி, ஒன்றும் இல்லை, ஸ்டேட்மெண்ட் என்கிட்ட அப்படியே இருக்குது, நான் அப்படியே அனுப்புகிறேன்.
ஆ சரிங்க சார், எடுத்து வாங்க சார், நாளைக்கு கூப்பிட்றேன் சார்.
அதான் பிடிஎஃப் போட்டு தான் அனுப்பியிருக்கேன், ஒவ்வொரு டேட் போட்டு எல்லாமே இருக்குது.
சரிங்க
அதே போல் இதில் போய் பார்த்ததுக்கப்புறமும் வந்து லேட் பேமெண்ட்டு என்னென்ன எந்த டியூ அப்படிங்கிறத அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
சரிங்க
எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
சரிங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ நீ மட்டும் வா, உனக்கு வந்து நான் வந்து அந்த டீட்டெயில்ஸ் பூரா தர்றேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நான் என்ன, அதுவும் வந்து நான் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட நான் முடிக்க மாட்டேன், லீகலாக தான் முடிப்பேன். ஏன்னா வந்து அது செட் ஆகாது. இது வந்து பெரிய பிரச்சனையை இஷ்யூ ஆக்கி தான் நான் முடிப்பேன். அவ்வளவு மோசமான வேலை இது. ஏன்னா என் அக்கௌண்ட்லேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்து பணம் இவ்வளோ இருக்குது கட்டணும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நான் லேட் பேமெண்ட்டுக்கு நான் ஐநூறுரூவா க எப்பயுமே சேர்த்து தான் கட்டியிருக்கேன்.
ஆமாம்,
கம்மியாலாம் நான் கட்ட நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு கட்டவே இல்லை. லேட் பேமெண்ட் ஆயிடுச்சுன்னா ஐநூறுரூவா சேர்த்து நான் கட்டி விட்டு போயிருக்கேன்.
பெனால்ட்டியோடு தான் கட்டியிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து எனக்கு வந்து அது ஒரு மூவாயிரம் வந்து நிற்கிது. ஆனால் கட்டின பணம் எப்படி மூவாயிரம் வந்து நிற்கும்? அப்போ இது யார் கட்டலை? அது நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இப்போ பாஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க, உங்கள்கிட்ட நான் அனுப்புகிறேன், நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, மேனேஜர் அங்கே கம்பெனிக்கு தான் பாஸ் பண்ணுவீங்க.
ஆமாம் சார்.
அப்போ அவங்க தானே அது வந்து இது பார்க்கணும். அப்போ வந்து லேட் பேமெண்ட்டை வந்து ஐநூறுரூவா சேர்த்து வந்துருக்குன்னா அதை வந்து கால்குலேட் பண்ணி இது பண்ணணும்ல. அப்போ ஏன் வந்து அதில் கால்குலேட் ஆகலை?
சார் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுங்க சார், நான் பார்க்குறேன் சார். நான் அதை பார்ப்பேன், நாளைக்கு பார்ப்பேன், நேரில் பார்த்துருவோம். நாளைக்கு என்னங்கிறத கிளியர் பண்ணிடுவோம்.
சரி சாமி, சரி சாமி, தம்பிக்காக நாளைக்கு ஒரு நாள் நான் நேரில் உன்னை சந்திக்கிறேன்.
சரிங்க சார்.
சரி சார். ஹலோ,
ஸ்ரீராம்க்கு மிஸ் கால் கொடுத்தமைக்கு நன்றி. என்னோட பேர் மீரா. நான் தங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும்?
வணக்கம்மா.
சொல்லுங்கள்.
என்னுடைய அக்கௌண்ட்டில் ஃபுல்லாகவே நான் வந்து பே பில் பே பண்ணியாச்சு, எந்த பேலன்ஸும் இல்லை.
சரிங்க சார்.
அவங்க வந்து ஏற்கனவே வந்து என்கிட்ட வந்து நான் கேட்டப்பயே நான் சொல்லியாச்சு.
ஓகேங்க சார்.
திரும்ப வந்து என்னுடைய அக்கௌண்ட்டில் இருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆனது எல்லாத்தையும் நான் வந்து அவங்களுக்கு மெயில் அனுப்பிட்டேன். அப்புறம் திரும்ப வந்து இன்னும் பெண்டிங்னு சொல்லிட்டு இன்னும் ரெண்டு டியூ பெண்டிங்கு, அதுக்கு பெனால்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மாதம் மாதம் நீங்கள் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
இது எப்படி வந்து இது இல்லை, நான் வந்து ஒன்றா நீங்கள் வந்து லீகலாக வந்து நீங்கள் கோர்ட்டில் வந்து நீங்கள் வாங்க, நான் வந்து கோர்ட்டில் வந்து என்னுடைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுறேன், அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய ரெக்கார்டை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். இல்லை அதுவும் பண்ண மாட்றாங்க. சும்மா வந்து மெசேஜ் மட்டும் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. மாதம் மாதம் இதே வேலையை சொல்லணும்னா என்னுடைய அமௌண்ட்டு நான் ஃபுல்லாகவே நான் கட்டிட்டேன். இவங்க எடுத்தது என்னோட வந்து எல்லாமே இது பண்ணி தவறாக எடுத்திருக்காங்க.
சாரி சார்.
ஒரே ஒரு மாதத்தில் வந்து மூணு பேமெண்ட் எடுத்திருக்காங்க. சரிங்களா? ஒரே மாதத்தில் வந்து அஞ்சாந்தேதி, ஏழாந்தேதி, எட்டாந்தேதி மூணு மா மூணு டியூவை வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு ஒரே டியூ தான் இதாக இருக்குது. ஆனால் வந்து என் அக்கௌண்ட்லேருந்து அவங்க எடுத்ததுக்கான ரெக்கார்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
சரி, ஓகேங்க சார். சாரிங்க சார்.
இல்லை சாரி சொல்கிறதுக்கு இல்லை, இதை நீங்கள் வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து இல்லை நான் க அவங்கள்ட்ட நான் வாங்கலைன்னு அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு ஃபர்தராக வந்து நோட்டீஸ் அனுப்ப சொல்லுங்கள், கோர்ட்லேருந்து நோட்டீஸ் அனுப்ப சொல்லுங்கள், நான் ஃபர்தராக நான் கோர்ட்டில் டீல் பண்ணிக்கிறேன். ஆனால் வந்து இது மாதிரி எத்தனை பேர்த்த நீங்கள் வந்து ஏமாற்றுவீங்கன்னு தெரியல எங்களுக்கு, கொஞ்சம் கூட புரியல சார். சாதாரண மக்கள்லாம் வந்து அக்கௌண்ட்டே வந்து தெரியாது, பார்க்காத ஆள்லாம் எப்படி பண்ணுவீங்க நீங்கள்? எப்படி டீல் பண்ணுவீங்க? வசூல் மேன்லாம் கலெக்ஷன் மேன்லாம் வந்து அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருப்பான், கீழே இருக்க ஆளுக்கு வந்து கட்டிக்கிட்டே இருப்பான் வருஷம் பூரா. டீல் கரெக்டாக வந்து நோ நோட் பண்ணி நாங்கள் எல்லாம் ரெக்கார்டு அனுப்புகிற ஆளையே வந்து நீங்கள் இப்போ வரைக்கும் ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இது வந்து நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க, நானும் ரெக்கார்ட் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, ஆன்சர் பண்ண மாட்டீங்க. சரிங்க சார்னு வேலை முடிக்கிறீங்க, அவ்வளோ அப்படி தானே? பதில் சொல்ல மாட்டீங்கல்ல இதுக்கு?
இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் நான் செக் பண்ணி சொல்கிறேன் எஸ்எம்எஸ்க்கான தகவலை.
ம்
ஓகேங்களா? ஸோ எஸ்எம்எஸ் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க, லாஸ்ட்டாக எப்போ வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
லாஸ்ட் இப்போ தான் வந்தது, வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்டேன்.
சரிங்க சார், நான் கண்டிப்பாக டீட்டெயில்ஸ் செக் பண்ணி சொல்கிறேன் எஸ்எம்எஸ்க்கான தகவலை.
நீங்கள் எஸ்எம்எஸ்க்கு நீங்கள் உங்களுக்கு அது வே வேணும்னா என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நானும் அனுப்புகிறேன்.
அதுக்கு முன்னாடி
இவங்களுக்கு வந்து அந்த கலெக்ஷன் மேனுக்கு அனுப்பி விட்டது, ஜிபே பண்ணது, அதே போல் வந்து நான் எந்த மாதமும் வந்து டிலே ஆஃப் பேமெண்ட்டுக்கு ஐநூறுரூவா நான் எக்ஸ்ட்ரா தான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் பே பண்ணியிருக்கேன். ஆனால் அதுவும் வந்து நான் கட்டலைன்னு சொல்லிட்டு அது அதுவும் ஒரு பேமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ எந்த ஒரு இதில் நம்ம எதுவுமே இல்லாது யாருமே அதை கண்டுக்க மாட்டீங்க. எது ஒன்று ஒரு பணம் வாங்குறாங்க செய்கிறாங்கன்னா அதுக்கான பில் பே பண்ணணும், இது பண்ணணும். அந்த பில்லும் கொடுக்கறதில்ல. இப்போ வந்து நானும் அதை பலமுறை சொல்லிட்டேன், நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன், என்னுடைய டிலே பேமெண்ட்டுக்கு நான் ஐநூறுரூவா சேர்த்து கட்டிடுறேன். இது இல்லாமல் பேங்க்லேருந்து எடுக்கிறாங்க, திரும்ப நீங்களும் எடுக்கிறீங்க, திரும்ப வந்து நான் வந்து இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பெனால்ட்டி வேறு ஐநூறுரூவா கட்டுறேன், எல்லாம் பண்ணிடுறேன். ஆனால் வந்து எதுவுமே வந்து கவனத்தில் எடுக்கலை. திரும்ப திரும்ப நான் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை பற்றியும் காதில் வாங்கிக்கல. இங்கே இருக்கிற மேனேஜர்ஸ் அதை வந்து இது பண்ணிக்கல. திரும்ப திரும்ப வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை எங்கள்கிட்ட இதாக இருக்குன்னா உங்கள்கிட்ட எப்படி அக்கௌண்ட், இப்போ என்னுடைய அக்கௌண்ட் நான் அனுப்புகிறேன்ல, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட அதே மாதிரி இந்த மாதம் தான் வந்திருக்கு, இந்த மாதம் வரலைன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சார்ட் எனக்கு அனுப்பணுமா இல்லையா?
நான் வந்து என்னோட இது அனுப்புகிறேன் இல்லையா, பேங்க் டீட்டெயில்ஸ் நான் வந்து எடுத்து நான் அனுப்புகிறேன்.
சரிங்க சார்.
பேங்க்கில் வந்து போய் வாங்கி அதோடைய பிடிஎஃபாக நான் அனுப்புகிறேன். இந்தந்த மாதம் உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கேன், இந்தந்த வந்து கலெக்ஷன் மேனுக்கு அனுப்பியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அனுப்பி மார்க் பண்ணி அனுப்புகிறேன்.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்தந்த மாதம் வந்து எங்களுக்கு டிலே பேமெண்ட் வந்திருக்கு, இந்தந்த மாதம் நீங்கள் இவ்வளோ கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நீங்கள் அனுப்பணுமா இல்லையா? அப்போ நீங்கள் ஓப்பனாக இல்லை அப்படின்னு சொன்னால், இப்போ நான் கோர்ட்டில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இவங்க ஓப்பனாக இல்லை, இதே போல் தான் வந்து இந்திய நாடு முழுவதும் வந்து மக்களுக்கு வந்து ஏமாத்துறாங்க, சாதாரண மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்ல நான் வந்து கன்சூமர் கோர்ட்டில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணல, நீங்கள் வந்து எனக்கு வந்து எனக்கு நோட்டீஸ் அனுப்பலைன்னா, ஃபர்தராக எனக்கு நோட்டீஸ் அனுப்பி எனக்கு வந்து நீங்கள் கோர்ட்டுக்கு கூப்பிடல அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஃபர்தராக நான் வந்து கன்சூமர் கோர்ட்டு போயிடுவேன்.
சரி, ஓகே
எத்தனை முறை நான் சொல்கிறது? திரும்ப திரும்ப வந்து எனக்கு மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஏன் வந்து இதில் பேமெண்ட்டில் வந்து டிலே ஆகுதுன்னு கூட நீங்கள் ஒரு என்கொயரி பண்ண வேணாமா? இல்லை உங்கள் உங்கள் கம்பெனி ஒரு அதில் வந்து என்னென்னா, அந்த இதில் இந்த மாதிரி வந்து ஒரு கஸ்டமரு இவங்க வந்து இந்த மாதிரி டிலே பண்ணிகிட்டு இருக்காங்க, முடிஞ்சு வந்து இவ்வளோ நாள் ஆச்சு, இத்தனை மாதம் வந்து அவங்க கட்டாமல் இருக்காங்க, ஏன் வந்து அவங்க டிலே பண்ணுறாங்கிறத அந்த வந்து என்கொயரி பண்ண மாட்டீங்களா? இப் இப்போ வரைக்கும் மேனேஜரும் கூப்பிடல, கலெக்ஷன் மேனும் கூப்பிடல.
சார், நான் செக் பண்ணி சொல்கிறேன்
ஆனால் நீங்கள் வந்து மெசேஜ் மட்டும் போட்டுட்ருக்கீங்க.
சார். ஒரு நிமிஷம்
ஆ சொல்லுங்கள் மேடம்.
சார். இப்போது நான் கண்டிப்பாக செக் பண்ணி சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் ரவி மேடம்.
சரிங்க சார். நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுத்தமைக்கு ந நன்றி ரவி சார்.
ம் ம்
இப்போது எங்கள் சைடில் நீங்கள் ஸ்ரீராமில் ஃபினான்ஸ் பண்ணி டூ வீலர் லோன் வந்து எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து எதுக்காக அனுப்பி
எண்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கேன்.
சரிங்க சார். எஸ்எம்எஸ் வந்து எதுக்காக அனுப்பியிருக்காங்கன்னா, லோன் முடிஞ்சிருக்கு, ஆனால் நீங்கள் இஎம்ஐ சார்ஜஸ்லாம் கட்டாமல் பெண்டிங்கில் வச்சுருக்கீங்க.
ம் ம்
இதனால தான் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
இப்போது எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் இஎம்ஐ பெண்டிங்கில் இருக்குது.
ம் ம் ம்
அது இல்லாமல் செக்கு பவுன்ஸ் ஆகி மூணாயிரரூபா, மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ஓவர் டியூ இன்ட்ரெஸ்ட்டு.
ம்
ஸோ இப்போ இன்ன வரைக்கும் உள்ள அமௌண்ட்டு பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா.
மேடம் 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 இதெல்லாம் நான் வந்து உங்கள் ஆன்லைனில் போய் நான்லாம் எடுத்துட்டேன் மேடம். இதுதான் வந்து ஃபால்ஸுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேணாம். நான் வந்து உள்ளே போய் நான் எடுத்துட்டேன். நான் தற்குறி கிடையாது, சரிங்களா? நான் உள்ளே போய் எடுத்துட்டேன்.
சரி
அந்த ரெண்டு ரெண்டு டியூக்கான பணத்தை நீங்கள் சொல்கிறீங்க, அதையும் நான் கட்டிட்டேன். அதே போல் வந்து இந்த மூவாயிரரூவா பவுன்ஸ் பணம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு டியூவுக்கும் நான் லேட் பேமெண்ட்டுக்கு அந்த பவுன்ஸ் பணத்தை நான் வந்து ஐநூறுரூவா சேர்த்தா நான் கட்டியிருக்கேன், சரிங்களா? அதையும் நீங்கள் வந்து அதில் சேர்க்குறீங்க. அதே போல் நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் பெனால்ட்டி இதுன்னு போடுறீங்க. அப்போ நீங்கள் கட்டின பணத்துக்கு நீங்கள் எப்படி பெனால்ட்டி போடுவீங்க? அப்போ யார் இதுக்கு இதில் வந்து எல்லாம் சிக்கல் பண்ணியிருக்கா? அதை நீங்கள் என்கொயரி பண்ணுங்கள். உங்களுடைய மேனேஜரை என்கொயரி பண்ணுங்க, கீழே இருக்க ஆட்களை கலெக்ஷன் மேனை என்கொயரி பண்ணுங்கள். நான் வந்து அனுப்புனதுக்கான வேணால் உங்களுக்கு வேணால் ஒரு நம்பர் கொடுங்க, இது வாட்ஸ்அப் நம்பரு. நான் வந்து பிடிஎஃப் அனுப்புகிறேன். என்னுடைய வந்து அக்கௌண்ட்லேருந்து யார் யாருக்கு நான் பணம் அனுப்பியிருக்கேன் அதை மென்ஷன் பண்ணி தான் இருக்கேன். அது உங்களுடைய கலெக்ஷன் மேனுக்கு இருக்கும், அல்லது ஒரு மேனேஜர் இருக்கும், இல்லைன்னா வந்து நீங்கள் எடுத்த பணமாக இருக்கும், கம்பெனிலேருந்து எடுத்த பணமாக இருக்கும். எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? அப்போ எடுத்த பணத்துக்கு நீங்கள் பவுன்ஸ் நான் வந்து எந்த மாதமும் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபா கட்டினதே கிடையாது. பவுன்ஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தான் கட்டியிருக்கேன், கம்மியாக கட்டல.
இதை நான் பலமுறை சொல்லிட்டேன். இது வந்து இப்போ இப்போ திரும்ப ஏன் உங்களுக்கு கால் பண்ணேன்னா, தொடர்ச்சியாக மெசேஜ் வந்துகிட்டே இருக்குது. மந்த் ஆனால் எனக்கு வந்து இது ஒரு டிஸ்டர்பாக இருக்கு இருக்குது. அப்போ உங்களுக்கு இன்னும் தகவல் வரலைன்னு அர்த்தம். கீழே இருந்து உங்களுடைய அந்த இது வந்து உங்களுக்கு சொல்லலை. அப்போ அந்த பிரான்ச்சில் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணுங்கள். சரிங்களா மேடம்?
ரவி சார்,
இல்லை நீங்கள் பேச மாட்டீங்க, நீங்கள் கட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அங்கே என்கொயரி பண்ணிட்டு பேசுங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் கோர்ட்லேருந்து எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புங்க, நான் கோர்ட்டில் உங்களை பார்த்துக்கிறேன். நீங்கள் பேச மாட்டீங்க மேடம். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்களோ நீங்கள் அதான் பேசுவீங்க. அங்கே என்ன வந்து இதுக்கு வந்திருக்கோ அதான் நீங்கள் பேசுவீங்க. நீங்கள் வந்து இது பண்ண முடியாது, டிசைடிங் அத்தாரிட்டி நீங்கள் கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள் மேடம்.
Ravi sir ஒரு நிமிஷம். எங்களை பேச விட்டீங்கன்னா தானே நாங்கள் பேச முடியும்.
ஆ சரி சொல்லுங்கள். நீங்கள் இனிமேல் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் மேடம்.
ஸோ எங்கள் சைடில் உங்கள் பேர் தான் அமௌண்ட்டு பெண்டிங்கில் இருக்குது. அதனால தான் எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காங்க.
ம் நான் வந்து பெண்டிங் இல்லைன்னு நான் சொல்கிறேன், அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஸோ நீ சரி ஓகே, எப்போ கட்டினீங்கன்னு சொல்லுங்கள் அமௌண்ட்டு.
அதான் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க. நான் என் அக்கௌண்ட்லேருந்து நான் அனுப்புனது பூரா வந்து உங்களுக்கு நான் வந்து அனுப்புகிறேன்.
சாரிங்க சார், எங்கள் சைடில் அந்த மாதிரிலாம் சென்ட் பண்ணுறதுக்கு அவைலபிளாக இல்லை. நீங்கள் டேட் எப்போ எப்போ கட்டினீங்கன்னு சொல்லுங்கள்.
இல்லைன்னா அப்போ வந்து நீங்கள் நீங்கள் கன்ஸ் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, நோட்டீஸ் அனுப்புங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே சென்ட் பண்ணுறதுக்கான அவைலபிள் இல்லை அப்படின்னு சொன்னால் எதுக்குமே நீங்கள் வந்து லாயக்கில்லைன்னு அர்த்தம்.
சார் ஒரு நிமிஷம்.
நீங்கள் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக இந்திய நாடு வந்து ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் இருக்குன்னு சொல்கிறேன்.
Ravi sir
நான் வந்து நான் யாருங்கிறத நான் பேச முடியாது, தேவையில்லை.
Ravi sir
ஆனால் வந்து இப்போ நான் எனக்கே எப்படின்னா, சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ காசு கொள்ளையடிச்சிருப்பீங்க, எவ்வளோ காசு கொள்ளையடிச்சிருப்பீங்க? ரெக்கார்டு தான், நானும் ரெக்கார்டு தான் போட்டிருக்கேன், நீங்களும் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய நம்பர் தான் இது, என்னுடைய பேர் ரவி தான். நீங்கள் கோர்ட்டில் இருந்து எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புங்க, நான் கோர்ட்டில் வந்து பார்த்துக்கிறேன். சரிங்களா? என்னுடைய டீட்டெயில்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்கள் கம்பெனிக்கு நான் அனுப்பியிருக்கேன், உங்கள் பிரான்ச்சுக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து நான் அனுப்பி நாலு மாதம் ஆச்சு, இப்போ வரைக்கும் வந்து ரிப்ளை கிடையாது. ஆனால் வந்து திரும்ப வந்து நீங்கள் வந்து பெண்டிங் இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பெண்டிங்கை கட்டணும், அப்படி தானே? ஃபோனை கட் பண்ணிட்டீங்களா மேடம்?
Ravi sir first எங்களை பேச விடுங்க, ஓகேங்களா?
பேச இல்லை பதில் நீங்கள் டிசைடிங் அத்தாரிட்டி இல்லை, உங்கள்கிட்ட பேசி எனக்கு பிரயோஜனம் இல்லை.
நீங்களே தான் பேசிட்டு இருக்கீங்க. சரிங்க சார், ஓகேங்க சார்.
You are deciding authority இல்லை, you are deciding authority நான் பேசுகிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரயோஜனம் இல்லை அப்போ எதுக்காக சார் மிஸ் கால் கொடுத்துருக்கீங்க?
நீங்கள் டிசைடிங் அத்தாரிட்டினா நீங்கள் வந்து சொல்லுங்கள், நான் பேசுகிறேன். நான் எங்கள் சைடு இருந்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ப பணம் வாங்கின பணத்தை இத்தனாம் தேதி நாங்கள் வாங்குவோம் வாங்கணும்னு சொல்ல முடியாது, எங்களுக்கு அந்த சென்ட் பண்ணுறதுக்கான அதிகாரம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இது எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? அப்போ நாங்கள் கட்டின பணத்தை நாங்கள் இவ்வளோ இத்தனாம் தேதி நாங்கள் கட்டியிருக்கோம்னு சொல்லி நாங்கள் சென்ட் பண்ணியிருக்கோம்ல, பேங்க் அக்கௌண்ட்ஸை வந்து எல்லாத்தையுமே எடுத்து வந்து அனுப்பியிருக்கோமா இல்லையா? அப்போ நாங்கள் அனுப்பணும். ஆனால் நீங்கள் வந்து பணம் வாங்கின பணத்தை இல்லைன்னு சொல்லி கொள்ளையடிப்பீங்க, நாங்கள் கேட்டு உட்காந்துருக்கணும், அப்படி தானே மேடம்?
பதில் சொல்லுங்க
அவன் விவரமாக பேசுகிறான்னு சொல்லி கட் பண்ணிருப்பானே எனக்கு தெரிஞ்சு.
ரவி சார்.
மேடம், சொல்லுங்க.
அவன் ஓகியமா.
ஏய் தப்பு,
சார் ஃபஸ்ட்டு எங்களை பேச விடுங்க. நீங்களே தான் பேசிகிட்டு இருக்கீங்க. ஓகே, பேசுகிறதையும் கேளுங்க.
சொல்லுங்க மேடம்.
பேமெண்ட் கட்டினேன்னு சொல்கிறீங்க, எந்த டேட்டில் கட்டினீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் சைடில் அப்டேட் ஆயிருக்கா இல்லைன்னு சொல்கிறோம்.
நீங்கள் அவங்களோட இது.
சொல்ல விட முடியாது மேடம், நான் மெயிலே அனுப்பி விட்டேன். உங்களுடைய அந்த பிரான்ச்சில் என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்கிறேன்.
சார் பண்ணி சொல்லுங்க தான் சார் சொல்கிறேன்.
இல்லை அந்த அந்த பிரான்ச்சில் என்கொயரி இங்கே பாருங்க, நீங்கள் ஏன்கிட்ட இப்போ என்கொயரிலாம் பண்ணக்கூடாதுங்க.
மெயில் செக் பண்ணுறதுக்குலாம் எங்கள் சைடில் அவைலபிளாக இல்லைங்க சார். நீங்கள் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் செக் பண்ணி சொல்கிறோம் எப்போ கட்டினீங்கன்னு சொல்லிட்டு.
அந்த பிரான்ச்சில் என்கொயரி பண்ணுங்க. அந்த பிரான்ச்சுக்கு ஏங்க என்னுடைய பேங்க் டீட்டெயில்ஸை எடுத்து அனுப்பியிருக்கேன் அந்த பே பிரான்ச்சுக்கு. அந்த பிரான்ச்சில் நீங்கள் என்கொயரி பண்ணுங்க. ஏன்கிட்ட என்கொயரி பண்ணுறீங்க? தவறு நடந்திருக்குன்னு சொல்கிறேன். திரும்ப வந்து எவனை தப்பு பண்ணானோ அவனை போய் கேட்காம திரும்ப ஏன்ட்ட கேட்குறீங்களே, எப்படி அது நியாயம்? அது நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நான் வரிசையாக சொல்லிட்டு உட்காந்துருக்கணுமா? எனக்கு இதுதான் வேலையா? பணத்தையும் கட்டுவோம், திரும்ப வந்து நீங்கள் கேள்வியும் கேட்பீங்க, உங்களுக்கு பதிலும் சொல்லணுமா நான்? I will meet court. Stop the your question.